கத்தார் மன்னருக்கு கிடைத்த ஜோர்தான் அரசின் உயரிய விருது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தார் மன்னர் ஷேக் Tamim bin Hamad Al Thani மற்றும் ஜோர்தான் மன்னர் அப்துல்லா பின் அல் ஹுசைன் ஆகியோருக்கு இடையிலான உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் புதன்கிழமை அம்மானில் உள்ள பாஸ்மான் அரண்மனையில் நடைபெற்றது. இரு நாடுகளுக்கும் இடையிலான சகோதரத்துவ உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய முன்னேற்றங்கள் தொடர்பான விடயங்களை இக்கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டன. இந்நிகழ்வின் போது கத்தார் மன்னர் அல்தானிக்கு ஜோர்தான் அரசின் உயர்ந்த விருதான அல் ஹுசைன் பின் அலி ஆணை மன்னர் அப்துல்லா அவர்களால் வழங்கப்பட்டது. இது ஜோர்தானின் உயரிய இராஜ்ய விருதாகும் மற்றும் உலக தலைவர்களுக்கு வழங்கப்படும் மிகப்பெரிய கௌரவமாக கருதப்படுகிறது. மேலும் கத்தார் மக்களுக்கான தனது உறுதியை ஆதரவை மீண்டும் வலியுறுத்திய மன்னர் அப்துல்லா சமீபத்திய இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிராக கத்தார் எடுத்து வரும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முழுமையான ஆதரவையும் தெரிவித்துள்ளார்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
சவுதி அரேபியா பாகிஸ்தான் இடையே பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சவுதி அரேபியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பரஸ்பர பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அதன்படி இனி பாகிஸ்தான் அல்லது சவுதி அரேபியா மீது யாராவது தாக்கினால் இரு நாடுகள் மீதான தாக்குதலாக கருத்தில் கொள்ளப்படுவதோடு இரு நாடுகளும் இணைந்து பதிலடி கொடுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியாவுக்கு சென்றுள்ளார். சவுதி அரேபிய தலைநகர் ரியாத்தில் அந்த நாட்டின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் இஸ்லாமிய நாடுகளில் பாகிஸ்தானிடம் மட்டும்தான் அணு ஆயுதம் உள்ளது. இப்படியான சூழலில் இந்த ஒப்பந்தம் அதிமுக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஏனென்றால் சவுதி அரேபியா மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக தேவையென்றால் பாகிஸ்தான் தனது அணு ஆயுதங்களை கூட பயன்படுத்த இந்த ஒப்பந்தத்தில் இடமளிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.